தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. ஓம் ஞானினாம் அபிசேதாம்சி தேவி பகவதி ச பலாத் ஆக்ருஷ்ய மோகாய மகாமயா பிரேச்சதி துர்கே ஸ்மிருதா ஹரசி பீதி மசேஷு ஜந்தோகோ ஸ்வஸ்தாய் ஸ்மிருதா மதிமதீவ சுபாம் ததாசி தாரித்ரி துக்க பயகாரணி காத்துதன்யா சர்வோபகார கருணாய சதாத்திர சித்தா சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ரோகான் அசேஷான் அபகம்சி துஷ்டா ருஷ்டாது காமான் சகலான் அபிஷ்டாம் துவாம் ஆசிரிதானாம் ந விபன்னராணாம் துவாம் ஆசிரிதா ஹயா ஸ்ரேதாம் பிரயாந்தி சர்வாபதா பிரசமனம் திரைலோகே சாகிலேஸ்வரி ஏவமேவ துவயா காரியம் அஸ்மத் வைரி விநாசனம். அனைத்து Vedik Astro நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த ஆகஸ்ட் மாதத்திற்கு உண்டான கிரக நிலவரம்: ரிஷப ராசியில குரு செவ்வாய் சேர்க்கை. சந்திரன் தன் பயணத்தை மிதுன ராசியிலிருந்து ஆகஸ்ட் 1ஆம் தேதி துவக்கிறாரு. கடக ராசியில சூரியன் இருக்காரு. இந்த கடக ராசியில சூரியன் வர்றது வந்து ஆடி மாதம் 1ஆம் தேதி, அதாவது தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பம் ஜூலை 15ஆம் தேதி 16ஆம் தேதிக்கு மேலே. அதுக்கப்புறமா சிம்ம ராசியில சுக்கிரன் புதன் சேர்க்கை. கன்னி ராசியில கேது இருக்காரு. கும்ப ராசியில சனி பகவானும் மீன ராசியில ராகு பகவானும் சஞ்சாரம் பண்றாங்க. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள்: ஆகஸ்ட் 16ஆம் தேதி அன்னைக்கு சூரியன் கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அதனால ஆவணி மாத பிறப்பு, ஆவணி மாதம் மாத பிறப்பு ஆகஸ்ட் 16ஆம் தேதி அன்னைக்கு. ஆகஸ்ட் 22ஆம் தேதி அன்னைக்கு புதன் வக்ரகதியில சிம்ம ராசியிலிருந்து பின்னோக்கி நகர்ந்து கடகராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. சுக்கிரன் ஆகஸ்ட் 24ஆம் தேதி சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு பெயர்ச்சியாகி நீச்சஸ்தானத்தை அடைகிறார். ஆனால் இந்த நீச்சஸ்தானத்தில் கேதுவோடு இருக்கிறது மட்டும் இல்லாமல் குருவின் பார்வையில் இருக்காரு. குருவின் பார்வையில், குருவின் 5ஆம் பார்வையில் சுக்கிரன் வர்றதுனால சுக்கிரன் நீச்ச பங்க பலனை அடைகிறார். அதே சமயம் இந்த மாதத்தில் செவ்வாய் ஆகஸ்ட் 26ஆம் தேதி ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இதுதான் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள். இந்த ஆகஸ்ட் மாதத்தில் வரக்கூடிய சுப நிகழ்வுகள், அதாவது நல்ல விசேஷமான நாட்கள். ஆகஸ்ட் 3ஆம் தேதி ஆடிப்பெருக்கு, ஆடி 18ஆம் பெருக்கு. ஆகஸ்ட் 5 ஆடி அமாவாசை. ஆகஸ்ட் 7 ஆடிப்பூரம், ஆண்டாளுக்கு விசேஷமான நாள். ஆகஸ்ட் 8 நாக சதுர்த்தி. ஆகஸ்ட் 9 கருட பஞ்சமி. ஆகஸ்ட் 16 வரலட்சுமி விரதம். ஆகஸ்ட் 18 நடராஜர் அபிஷேகம். ஆகஸ்ட் 19 பௌர்ணமி, ஆவணி அவிட்டம், யஜுர் உபாகர்மா. ஆகஸ்ட் 20 காயத்ரி ஜபம். ஆகஸ்ட் 22 மகா சங்கடகர சதுர்த்தி. ஆகஸ்ட் 26 கோகுலாஷ்டமி. இந்த ஆகஸ்ட் மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்கள். இந்த ஆகஸ்ட் பிறந்தெடுத்துனா அம்பாள் தான் வர்றது மட்டும் இல்லாமல் ஆடிப்பெருக்கு வரும்போதே எல்லா பண்டிகைகளையும் அழைத்து கொண்டு வருவாள்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட விசேஷமான மாதம் இந்த ஆடி மாதமும் ஆவணி மாதமும். இந்த மாதங்களில் உங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதங்கிறது ஆடி மாதம் பாதி, ஆவணி மாதம் பாதி, முதல் பாதி. இந்த 2 மாதங்களிலும் உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்படுறதுக்கு என்னென்ன பலன்கள் பரிகாரங்கள் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஆகஸ்ட் மாதத்தில் உங்கள் ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களை அடைய போகிறீர்கள், நல்ல வளர்ச்சி இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு வாருங்கள் பார்ப்போம். தனுசு ராசி. அன்பார்ந்த தனுசு ராசி நண்பர்களுக்கு ராசிநாதன் குரு 6ஆம் இடத்துல இருக்காரு. இந்த மாத ஆரம்பத்திலேருந்து செவ்வாயோடு இணைஞ்சிருக்காரு. விரையாதிபதி செவ்வாயோடு இணைந்து 26ஆம் தேதி வரைக்கும் உங்கள் விரயஸ்தானத்தை பார்க்குறாங்க. சுப விரயங்கள் ஏற்படுகின்ற வாய்ப்புகள். கடன் வாங்கி கல்யாணம் பண்ணு, கடன் வாங்கி வீட்டை கட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்பொழுது நீங்கள் கடன் வாங்கி கல்யாணம் பண்ண போகிறீங்க. அடுத்தவங்களுக்கு, உங்களுடைய குழந்தைகளுக்கோ இல்லை தம்பி தங்கைகளுக்கோ உடன்பிறப்புகளுக்கோ திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அயல்நாட்டு பிரயாணம் ஏதாவது இருந்ததுன்னா இந்த மாதம் அது உங்களுக்கு காரிய பலிதத்தை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதம் இது நாள் வரைக்கும் நீங்கள் ஃபாரின் போகணும் போகணும்னு நினச்சிட்டு இருப்பீங்க. ஏதோ ஒரு விஷயத்துக்கு, அது பர்சனலாகவும் இருக்கலாம், அஃபிஷியலாகவும் இருக்கலாம், இல்லை பிஸ்னஸ் விஷயமாகவும் இருக்கலாம். இந்த மாதம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எப்போ அப்படின்னு கேட்டால் செவ்வாய் 6ஆம் இடத்துல இருக்கிற வரைக்கும், அதாவது ஆகஸ்ட் 26ஆம் தேதிக்குள்ளார. இந்த மாதத்தில் உங்களுக்கு தனுசு ராசி நண்பர்களுக்கு அனுகூல பலன்களை ஏற்படுத்தக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தா ஆகஸ்ட் 1, 2, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 15ஆம் தேதி மதியம் 1 மணி முதல் 16, 17, 18, 19, 20, 21, 25, 26, 27, 28, 29, 30 காலை 11 மணி வரை இந்த நாட்கள் உங்களுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்தும். நீங்கள் எது போனாலும் சக்ஸஸ் கிடைக்கும். நீங்கள் வீடு பால் காய்ச்சி குடிக்கணுமா, இந்த நாட்களில் பண்ணுங்கள். வீடு வாங்கணும்னு போகிறீங்களா, இதில் சக்ஸஸ் கிடைக்கும். ரெஜிஸ்ட்ரேஷன் வைக்கணுமா, இதில் சக்ஸஸ் கிடைக்கும். நீங்கள் வேலைக்கு ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா இன்டர்வியூ இந்த நாளில் போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். நீங்கள் அப்பாயின்மெண்ட் அந்த டைமில் கேட்கலாம். நீங்கள் வேலைக்கு ஜாயின் பண்ணுறது இந்த நாட்களில் சேரலாம். இப்படி எல்லா நல்ல விஷயங்களும் நடக்கக்கூடிய நாட்கள். சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்ட்டு பார்த்தேன்னா உங்களுக்கு ரெண்டு நாட்கள் வருது, ரெண்டு செட் ஆஃப் டேஸ் வருது.
ஆகஸ்ட் 3ஆம் தேதியிலேருந்து ஆகஸ்ட் 3 காலை 5:41 ஆகஸ்ட் 5 3:21 மத்தியானம் 3:21 வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமம். அதே மாதிரி ஆகஸ்ட் 30ஆம் தேதி காலை 11:34 முதல் செப்டம்பர் 9ஆம் தேதி ராத்திரி 9:48 வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமம். மாத ஆரம்பத்தில் 3, 4, 5 சந்திராஷ்டமம். மாத கடைசி 30, 31 ஆகிய நாட்கள் செப்டம்பர் 1ஆம் தேதி வரைக்கும் சந்திராஷ்டம நாட்கள். இந்த நாட்களில் உங்களுக்கு குடும்பம் சார்ந்த விஷயங்களில் வெளியூர் பிரயாணங்கள், குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருந்தீங்கன்னா நல்லது. இல்லை நான் குடும்பத்தோடு தான் இருக்கேன் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு அனாவசிய விரைய செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக கணவன் மனைவி உறவில் மனஸ்தாபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சப்தமஸ்தானத்துக்கு மாத பிற்பகுதியில் செவ்வாய் பயிற்சி ஆகும்பொழுது கணவன் மனைவி உறவில் வழக்கு சார்ந்த விஷயங்களில் ஈடுபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் உங்களுக்கு வெற்றி கிடைச்சிரும், ஆனால் அது வந்து சந்தோஷத்தை தராது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்த குடும்ப தலைவிகள், குடும்ப தலைவிகளை பொறுத்த வரைக்கும் குடும்பஸ்தானத்துக்கு 8ஆம் இடத்திலிருந்து சூரியன் பார்க்கிறாரு. உங்களுக்கு சூரியன் தந்தை வழியில் எதிர்ப்புகளை வலுக்கச் செய்யக்கூடிய வகையில் இருக்காரு. 9ஆம் வீட்டு அதிபதி 8ல் இருக்கிறது, தந்தையே எதிரியாக செயல்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் புதன் 9ஆம் இடத்திலிருந்து 8ஆம் இடத்துக்கு பின்னோக்கி நகராரு ஆகஸ்ட் மாதம் 22ஆம் தேதி அன்னைக்கு. அதனால் இந்த மாத பிற்பகுதி உங்களுக்கு பண வரவில் தொய்வு இருக்காது. எதிர்ப்புகள் விலகினாலும் எதிர்ப்புகள் இருந்தாலும் வருமானத்திற்கு குறைவு இருக்காது. தொழில் ரீதியாக உங்களுக்கு எதிரிகளின், அதாவது காம்படிட்டர்ஸுடைய தடுமாற்றம் இருக்கும். அதனால் அதையும் சமாளித்து வந்துடுவீங்க. பட் இருந்தாலும் அறிவை பயன்படுத்தி செயல்படுவது நல்லது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த தனுசு ராசியில பிறந்த உத்தியோகஸ்தர்கள் உத்தியோக ரீதியாக எதிரிகளின் தொல்லை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எதிரிகளால் வார்த்தை விரயங்கள் ஏற்படுகின்ற வாய்ப்புகள்லாம் இருக்கு. அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த தனுசு ராசியில் பிறந்த உத்தியோகஸ்தர்களுக்கு மட்டும் இல்லாமல் சுய தொழில் செய்பவர்களுக்கும் உங்களுடைய காம்படிட்டர்ஸோட தொல்லை ஜாஸ்தி இருக்கும். காம்படிட்டர்ஸ் வந்து நீங்கள் போகிற இடத்துலனா டெண்டர் போகிறீங்களா, டெண்டருக்கு உங்களுக்கு முன்னாடி நின்று உங்களுக்கு டெண்டர் கிடைக்காம பண்ணுவாங்க. ஸோ எதிரிகளுடைய தொல்லை இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அதே சமயம் இந்த தனுசு ராசியில் பிறந்த விவசாயம் சார்ந்த பூமி தொடர்பான தொழில் செய்யக்கூடிய நபர்கள் 4ஆம் இடத்ததிபதி 6ல் மறையிறதுனால, செவ்வாயோட மறையிறதுனால மாத முற்பகுதியில் உங்களுக்கு பூமி தொடர்பான கடன் பிரச்சனைகள் இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். இடமாற்றத்திற்குண்டான முயற்சிகள் வெளியூர் பிரயாணத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. அதனால் இந்த ராசியில் பிறந்த விவசாயிகள் கூட பார்த்தீங்கன்னா உங்கள் இடத்துல இருக்க மாட்டீங்க, வெளியூருக்கு சஞ்சாரம் பண்ண போயிடுவீங்க. ஏதாவது ஒரு ரீசன், பர்சனல் விஷயம், குடும்ப விஷயம், இல்லை ஆன்மீக நாட்டத்திற்காகவோ ஏதாவது ஒரு விஷயத்துக்கு வெளியூர் பிரயாணங்களை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த தனுசு ராசியில் பிறந்தவங்க இந்த மாதம் செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வகையில் இருந்தாலும் உங்களுக்கு வருமானத்திற்கும் குறைவில்லாமல் பார்த்து கொள்வது எப்படி அப்படின்னு கேட்டால் 2 பரிகாரம். ஃபஸ்ட்டு பரிகாரம் பண்ண வேண்டியது, நீங்கள் வந்து பெருமாள் வழிபாடு பண்ண வேண்டும்.
ஒவ்வொரு புதன்கிழமை தோறும் பெருமாளை வழிபட்டு வாருங்கள். குறிப்பாக நரசிம்மர் வழிபாடு பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அரச மர வழிபாடு செய்யணும். ஒவ்வொரு திங்கட்கிழமையும் அரச மரத்தை பிரதட்சணம் பண்ணணும். அதுவும் அமாவாசை வர அன்னைக்கு விசேஷமாக பிரதட்சணம் பண்ணுறது நல்லது. அரச மரத்தை பிரதட்சணம் பண்ணுற நேரம் என்னென்னா காலையில் 8:20 பிரதட்சணத்தை முடிச்சிடணும். அப்படி பண்ணும் பொழுது அந்த அரச மரத்தினுடைய வேர் பகுதிக்கு தண்ணீர் ஊற்றி வழிபட்டு வாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷமும் ஆரோக்கியமும், எதிரிகளின் தொல்லை இருந்தாலும் அதை எதிர்கொள்ளும் ஆற்றலையும் அந்த அரச மரமும் அந்த பரந்தாமனும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார்கள். உங்கள் ராசிகளுக்கு சொல்லப்பட்டுள்ள பரிகாரங்களை இந்த மாதம் மட்டும் என்ன ஸ்பெஷல்னா எல்லாமே மரம் செடி கொடிகளாக சொல்லியிருப்பேன். என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கு மரம் செடி கொடிகள் இருந்தால் மட்டுமே தான் நம்ம நிலையாக உயிர் வாழ முடியும், நம்மளுடைய சந்ததிகள் உயிர் வாழ முடியுங்கிற நிலைமை. ஏன்னா நிறைய இடத்துல இந்த என்விரான்மெண்டல் டிஸ்ட்ராக்ஷன்ஸ், என்விரான்மெண்டல் கெடுதல்கள்லாம் நிறைய நடந்துகிட்ருக்கு. அதுக்காக தான் இந்த பரிகாரமே. இதை செய்வதன் மூலமாக உங்களுக்கும் நற்பலன்கள் ஏற்படும். அதே சமயம் உலக சுகாதாரமும் மேம்படுவதற்கு இது உதவிகரமாக இருக்கும். அப்படிங்கிறதுனால தான் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதக பலன்களை அறிந்து கொள்வதற்கும், நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் வாஸ்துவை பற்றியும் வீடியோஸ் போட்டிருக்கோம். அந்த வாஸ்து பற்றிய பரிகாரங்களையும் உங்களுக்கு அறிந்து கொள்வதற்கு, உங்களுடைய தனிப்பட்ட இடங்களுக்கு உண்டான வாஸ்து பரிகாரத்தை அறிந்து கொள்வதற்கும் அடியனை நீங்கள் தொடர்பு கொண்டு பேசலாம். உங்கள் அனைவருக்கும் இந்த மாதம், இந்த ஆடி மாதத்தில், ஆவணி மாதத்தில், ஆகஸ்ட் மாதத்திற்குண்டான பலன்கள் நற்பலன்களை ஏற்படுத்த வேண்டும், நல்ல சந்தோஷமான அனுபவங்களை தர வேண்டும் எனும் அடியனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.